அனைவருக்கும் வணக்கம். Welcome to Velai T N channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்குறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்திய அரசுலேருந்து நாற்பத்தி நாலாயிரத்துக்கும் மேற்பட்ட ஜிடிஎஸ் போஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்பு காலி பணியிடங்கள் இருக்கும் சொல்லியிருக்காங்க. இந்த வேலைக்கு டென்த்தில் வந்து முந்நூறு மதிப்பெண் எடுத்திருந்தாலே எப்படி நம்ம போஸ்டிங் வாங்குறதுன்ற ட்ரிக்ஸ் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இதுக்கு முந்தின வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் போஸ்ட்டோட நோட்டிஃபிகேஷன் ஃபுல்லாக நம்ம பார்த்துருந்தோம். எத்தனை போஸ்ட் இருக்குது, என்னென்ன மாதிரி போஸ்ட்டு, சேலரிஸ் எப்படி, எங்கே அப்ளை பண்ணலான்றதை பார்த்தோம். இதில் வந்து எந்த ட்ரிக் யூஸ் பண்ணோம்னா நமக்கு ஈஸியாக வேலை சீக்கிரமாக கிடைக்கும், கட் ஆஃப் கம்மியாக இருக்கிற இடம் எப்படி நம்ம தேர்ந்தெடுக்கிறத ஒரு டீட்டெயில் வீடியோ இதில் க்ரியேட் பண்ணியிருக்கோம். வாங்க வீடியோவில் போவோம். நம்ம அப்ளை லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணிக்கோங்க. உள்ளார போனோடனே நமக்கு இப்படி தான் இன்டர்ஃபேஸ் இருக்கும். பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாடு கிளிக் பண்ணுறோம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா வருஷம் வருஷம் பார்த்தீங்கன்னா மூ ஐநூறுக்கு, அதாவது நானூற்றி தொண்ணூற்றி எட்டு, கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஏழு பர்சன்டேஜ் எடுத்திருந்தா, தொண்ணூற்றி ஏழு தொண்ணூற்றி எட்டு பர்சன்டேஜ் எடுத்திருந்தா தான் வேலை வாய்ப்பு கிடைக்கும். நம்ம எப்படி வந்து கம்மியான இதுக்கு வேணும்னா கம்மியான மார்க் எடுக்கணும், அதாவது முந்நூறு மதிப்பெண் எடுத்தவங்களுக்கு இதில் போஸ்டிங் கிடச்சிருக்கு. அது எப்படி கிடச்சிருக்குன்றதை வாங்க நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது வந்து தமிழ்நாடு சர்க்கிள்ஸ் வந்து ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ஸும் போட்டிருக்காங்க பாருங்கள். இப்போ வந்து அரக்கோணம் மாவட்டமாக இருந்தாங்கன்னா அரக்கோணம் மாவட்டத்தை கிளிக் பண்ணி இதில் இருக்கிற வேலை வாய்ப்பை வந்து அவங்க மோஸ்ட்டாக வந்து ஃபில் பண்ணுவாங்க. இதுவே அப்படி இல்லைன்னா அரக்கோணத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மாவட்டம், அதாவது வேலூரோ அது மாதிரி தான் ஒவ்வொரு வருஷமும் இப்போ வந்து எல்லோரும் நீங்கள் இது பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ வந்து கடலூர் மாவட்டத்தை, கடலூர், விழுப்புரம் இது போல் சரௌண்டிங் இருக்கிற இடத்த மட்டும்தான் இவங்க வந்து சூஸ் பண்ணுவாங்க. இல்லை இப்படி சூஸ் பண்ணோம்னா நம்ம கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தொண்ணூறு ஏழுலேருந்து தொண்ணூற்றி தான் வேணும். ஆனால் நம்ம எல்லோரும் பண்ணுற மாதிரி இது பண்ணக்கூடாது, அப்ளை பண்ணக்கூடாது. கொஞ்சம் ட்ரிக்ஸை யூஸ் பண்ணி நம்ம கொஞ்சம் வித்தியாசமாக பண்ணணும். இப்போ நீங்கள் பாருங்கள், இந்த ஆர்எம்எஸ் ஆர் ஆர்எம்எஸ் ஆர்எம்எஸ்ன்னு இருக்கு பார்த்தீங்களா, இதெல்லாம் என்னது, இதெல்லாம் ஏன் கொடுத்துருக்காங்க, இதை வந்து யார் யார் அப்ளை பண்ணிட்டு இருக்காங்க இத்தனை நாள் அப்படின்றத நம்ம இதில் பார்க்கணும். ஏன்னா இதுதான் ட்ரிக்ஸோட ஃபஸ்ட்டு ட்ரிக்கு இதுதான். ஓகேங்களா? ஆர்எம்எஸ்னால் என்ன, ஆர்எம்எஸ்னால் என்னன்றதை ஃபஸ்ட் நம்ம பார்ப்போம். ஆர்எம்எஸ்னால் ரயில்வே சார்ந்தது. ஓகேங்களா? ரயில் மெயில் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை வந்து ரயில் மெயில் சர்வீஸ்ன்னு சொல்லுவாங்க. இது ரயில்வே டிபார்ட்மெண்ட்டை சார்ந்த ஒரு வேலைவாய்ப்பு தான். இப்போ எப்படி தமிழ்நாட்டில் ஒரு சர்க்கிளும் கொடுத்துருக்காங்களோ அதேமாதிரி தபால் நிலையம் வந்து ஒவ்வொரு ரயில்வே ஸ்டேஷன்லேயும் இருக்கும். இது வந்து அதை குறிப்பிடுறது தான். ஓகேங்களா? நாலு இதுவும் வந்து அந்த ரயில்வே ஸ்டேஷன் கேட்டகரிஸை குறிக்கிறது. இது வந்து மோஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா யாரும் வந்து இதை வந்து சூஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ இதோட கட் ஆஃப் இதோட இது பார்த்தீங்கன்னாலே எப்பயுமே கம்மியாக இருக்கும். ஸோ இந்த வருஷம் நீங்கள் யார் புதுசாக அப்ளை பண்ணுறவங்களா இல்லை வருஷம் வருஷம் மார்க் அதிகமாக இருக்குது ஆனால் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்றவங்க.
இதில் போட்டிங்கன்னா உங்களுக்கு நூறில் தொண்ணூறு சதவீதம் கிடைக்கிறதுக்கு அதிகபட்ச வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? இது வந்து எந்த மாதிரி மாவட்டத்தை இது பண்ணோம் அப்படின்னா, தமிழகத்தில் உள்ள ஒரு தலைமை ரயில் நிலையத்தில் மட்டும்தான் இது வந்து இயங்கும். ஓகேங்களா? இது பார்த்தீங்கன்னா இந்த நாலு இதை மட்டும் இயங்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இதில் வந்து நம்ம இது பண்ணும்பொழுது குறைஞ்ச மதிப்பெண் இருந்தால், அதாவது முந்நூறு மார்க் இருந்தாலே இதில் வந்து கிட்டத்தட்ட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகம் இருக்குது. ஓகேங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு ட்ரிக்கு. ஃபஸ்ட் ட்ரிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ரயில்வே மெயில் சர்வீஸை இதை வந்து யாரும் சூஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் வந்து ஓரளவு மார்க் இருந்தீங்கன்னா இதை ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் முடிஞ்சு அடுத்து நம்ம அடுத்து வேறு எதுவும் பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து அடுத்து வந்து எப்படி பார்க்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து விருதாச்சலமோ இல்லை விருதுநகரோ வேலூரோ இதில் வந்து நம்ம வந்து அப்ளை பண்ணுவோம். அப்ளை பண்ணதுக்கப்புறம் மார்க் எல்லாமே நம்மளோட டீட்டெயில்ஸ் கொடுத்தோன்னே லாஸ்ட்டாக ப்ரிஃபர் ஏரியா கேட்கும். இப்போ வந்து இப்போ வந்து முதல்ல பாருங்கள், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் வந்து எத்தனை போஸ்ட் இருக்குது அப்படின்னு நம்மள பார்க்குறோம்னா, சாரி செங்கல்பட்டில் பார்க்குறோம். செங்கல்பட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து தொண்ணூறு காலி பணியிடங்கள் இருக்குது. ஓகேங்களா? தொண்ணூறு இடத்துல காலி பணியிடங்கள் இருக்குது இதெல்லாம் அறிவிச்சிருக்காங்க. இப்போ வந்து நம்ம ப்ரிஃபர்டு பிளேஸ் கொடுக்கும்போது என்ன பண்ணுவோம், ஃபஸ்ட்டில் இருக்கிறத ஒன் டூ த்ரீ இப்படி ஆரம்ப கூட்டு வருவோம். நாற்பது பிளேஸ்க்கும் ஒன் டூ த்ரீ கேட்குறோம். இது வந்து எல்லா மேஜராக பண்ண தப்பு இதுதான். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்கள் வந்து எதுக்கு ப்ரிஃபர் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து வீக் எக்கனாமியா இல்லை ஹையர் கேஸ்டில் இருக்கீங்களான்றதை ஃபஸ்ட்டு பார்க்கணும். வீக் எக்கனாமியாக இருந்தால் நீங்கள் கண்ணை மூடி ஃபஸ்ட்டு இடபிள்யூஎஸ் தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரில் அதை தான் கொடுக்கும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து இடபிள்யூ வீக்கர் எக்கனாமியாக இருந்ததுன்னா இடபிள்யூஎஃப், அதுக்கு அடுத்தது ஒரு கேட்டகிரி, அதுக்கு அடுத்தது அன்ரிசர்வ் வரணும். ஓகேங்களா? இது வந்து இப்போ வந்து நீங்கள் சி பிரிவினர் சேர்ந்தவங்க, ஆனால் இதில் ஓபிசி கொடுத்துருக்காங்களா, நீங்கள் அதை வந்து சூஸ் பண்ணவே தேவையில்லை. ஏன்னா சூஸ் பண்ணாலும் உங்களுக்கு கிடைக்க போகிறதில்ல. ஸோ அதை வந்து போட்டு நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. நாற்பது இடம் தான் கொடுப்பாங்க, அதில் ஒரு இடத்த இதுவாக போட்டு வேஸ்ட் பண்ணாதீங்க. இதே ஒரு வீக்கர் எக்கனாமியாக இருந்தால் டபிள்யூபிஎஸ்ஸை ஃபஸ்ட்டு ப்ரிஃபர் பண்ணு, அடுத்து உங்கள் கேஸ்ட் ப்ரிஃபர் பண்ணுங்க, அட் லாஸ்ட் அன்ரிசர்வ். இதுவே ஒரு ஓபிசி பிரிவினராக இருந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஓபிசி, அடுத்தது இடபிள்யூபி, அதுக்கு அடுத்தது அன்ரிசர்வ். ஓகேங்களா? இப்படி தான் நீங்கள் கொடுக்கணும். இப்படி கொடுத்தீங்கன்னா நமக்கு வேலை கிடைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதாவது ஃபஸ்ட் ஷெட்யூலே வரனாலும் செகண்ட் லிஸ்ட் தேர்ட் லிஸ்ட் இப்படி விடுற நம்மளுக்கு நிறைய லிஸ்ட் ஒரு எட்டு பத்து லிஸ்ட்டு விடுவாங்க. ஓகேங்களா? இல்லாத வரைக்கும் லிஸ்ட் வந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து அந்த வழியில் நீங்கள் போடுங்க. இப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு வேலை சீக்கிரமாக கிடைக்கிறது வாய்ப்பு அதிகபட்சம் இருக்குது. ஓகேங்களா?
அடுத்து நான் இப்போ கேட்டது என்ன பார்த்தீங்கன்னா, நான் வந்து வேறு ஒரு மாவட்டம், ஆனால் நான் வந்து அப்ளை பண்ணுறது இன்னொரு மாவட்டத்துக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்ற மாதிரி நான் இருக்கிறீங்க. அது அப்ளை பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் வந்து அரக்கோணம் மாவட்டத்தை சேர்ந்து, ஆனால் உங்களுக்கு வந்து செங்கல்பட்டில் நீங்கள் இது பண்ணணும் அப்படின்னு உங்களுக்கு ஆசை இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் எலிஜிபிள் தான். ஒரு அப்ளிகேண்ட் வந்து ஒரு மாவட்டத்தை தான் சூஸ் பண்ண முடியும். அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. நீங்கள் அரக்கோணமாக இருந்து எனக்கு செங்கல் மாவட்ட செங்கல்பட்டு மாவட்டத்தில் வேணுன்றாலும் அப்ளை பண்ணலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணியிருக்காங்க. இந்த சார்ஜஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து லாஸ்ட்டு கடைசியாக வந்து பேமெண்ட் ஆப்ஷனில் வந்து டிக்ளைன் ஆகிடுதுன்னு நிறைய பேர் சொல்கிறீங்க, அமௌண்ட்டு டெபிட் ஆகிடுதுன்னு சொல்கிறீங்க. இதுக்கு வந்து ஏதாவது ரீசால்வ் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இருக்குது. நீங்கள் வந்து அதிலே இருக்க மெயில் வந்து ஒரு ரெக்வஸ்ட் மெயில் அனுப்பணும். இந்த மாதிரி உங்களோட யூ டிரான்சாக்ஷன் மெயில் ஐடி வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு மெயில் பண்ணுற மாதிரி இருக்கும். பட் இது வந்து ஒரு டிலே ப்ராசஸ் தான். ஆட்டோமேட்டிக்காக அதுவே ரீஃபண்ட் ஆகிடும். நம்ம இது வந்து ஒரு இதுக்காக தான் ஆனது. மோஸ்ட்டாக வந்து யாரும் வந்து ஆன்லைன் பேமெண்ட்டில் வந்து என்ன பண்ணுவேன், கியூஆர் மட்டும்தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். ஏன்னா கியூஆர் மட்டும் தான் கொஞ்சம் வேகமாக இருக்குது. ஓகேங்களா? மோஸ்ட்டாக யாரும் இதுக்கப்புறம் பேமெண்ட் டீட்டெயில்ஸில் பேமெண்ட் அப்புறம் வந்து கியூஆரை சூஸ் பண்ணி அதில் பண்ணுவேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இது போல் நிறைய ட்ரிக்ஸ் இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு ட்ரிக்ஸ் மட்டும் தான் பார்த்துக்கோம். இது போல் மேலும் தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.